Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு தேதி 27. ஸோ இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ பட் ரூம்மேட்டு, அதாவது நம்ம ரூமில் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ரூம்மேட்டு இருக்காங்கல்ல, அவங்க ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பட் ரூமில் இருக்கிறவங்களுக்கு சின்னதாக லைட்டாக ஒரு ஃபீலிங் இருக்கும், நம்ம கூட இருந்தவங்க ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது. பட் இருந்தாலும் போயிட்டு வரட்டும் நல்லபடியாக அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அனுப்பி வைப்போம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி என்னுடைய சின்ன ஸ்பெஷலு என்னால் முடிஞ்சது நம்ம பாய்க்கு வந்து செஞ்சுருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேக் கேமரா போட்டு காட்டுறேன். ஸோ பாருங்கள். இதில் இது வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஹாப்பியாக சந்தோஷமாக போய்கிட்டு இருக்குது. ஓகே, போட்டோம் நல்லபடியாக. சரி வாங்க பார்ப்போம். கைஸ், இப்போ வந்து பாய் ஊருக்கு போகிறார் இல்லையா, அதனால் வந்து என்னால் முடிஞ்சது சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கிறேன். அதுக்கடுத்து வந்து என்னென்னா சிக்கன் 65, சரிங்களா. அடுத்தது நமக்கு ரெண்டுக்கு ஈக்குவலாக ஒன்று செய்வோமே, தயிர் வெங்காயம் அது. அடுத்து வீட்டில் இருந்து வந்த சாலடு. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருந்து வந்த பருப்பு குழம்பு. நான் கேட்டேன் பருப்பு குழம்பு கொஞ்சம் பிரியாணிக்கு கொஞ்சம் தால்ச்சா மாதிரியாக கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்குமே அப்படின்ற அந்த ஒரு வகையில் அந்த ஒரு இதில் கேட்டேன். சரி பாய் இப்போ வருவார், சாப்பிடுவோம் நம்ம பாய் கூட. தயிர் வெங்காயத்துக்கு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிடுவோம். அதையும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கணும். தயிர் வெங்காயம்லாம் நான் அப்போதே பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா தயிர் வெங்காயம் பிசைஞ்சு வச்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக வேண்டி, சரிங்களா. அடுத்து பிரியாணிக்குரிய கரண்டியை போட்டுருவோம். பிரியாணி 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 லெக்கு எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு லெக் இருக்குது. அப்படியே லெக் பீஸ் எல்லாம் தனியாக போட்டுருவோம். கறி அப்புறம் இங்கேயும் கறி இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் கறி. ஏன்னா சாப்பாடோடு போட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா ஸோ உடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கைஸ். அப்படியே பிரியாணி மணமா சும்மா வேறு லெவலில் இருக்குது கைஸ், வேறு லெவலில் இருக்குது. பாய் வந்து போகிறதுக்கு அவர் பெட்டி படுக்கை இடுக்கை எல்லாத்தையும் சுருட்டி வச்சுக்கிட்டு கிளம்புறாரு. இதுதான் அவருடைய பெட்டி. ரெண்டு பெட்டி வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பேக்கு, இந்த ரெண்டு கீஸ் வச்சுருக்காரு. எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சரி ஓகே, பாய் வர்றாரு போல், சாப்பிட ரெடி. எஸ், இப்போது பிரியாணியை போட ஆரம்பிச்சிடலாம். அப்படியே ஒரு லெக் பீஸு அப்படியே தூக்கி இப்படியே போட்டுடலாம்.
போதும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா நல்லபடியாக பயணம் கிளம்புறேன் ஊருக்கு, தாய்நாட்டுக்கு போகிறேன். நல்லா எனக்காக ஸ்பெஷலாக பிரியாணிலாம் செஞ்சு கொடுக்குற பாய், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி செம்மையாக பண்ணியிருக்காங்க.
சாப்பிடாமலே செம்மையாக பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாப்புலங்க.
இல்லையே, அது பார்த்தாலே தெரியும்ல, பிரியாணியை பார்த்தாலே நல்லா சாப்பிட்ருக்கோம்ல, நல்லா இருக்கும்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
அது நல்லாயிருக்கும், நல்லா இருக்குன்னு ஒரு நம்பிக்கை தான்.
சிக்கன் 65
தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரி இருக்குது,
அது தரேன்,
நல்லா இருக்கு. நான் சொல்லிட்டேன் நான் முன்னாடியே சாப்பிடாம.
நல்லா இருக்குங்க.
அதுவும் நல்லா இருக்கு.
அது சிக்கன் 65 பாய், நம்ம ஊர் மசாலா போட்டு சிக்கன் 65 பண்ணியிருக்கு.
நல்லா துவா செய்யுங்க.
ம்
வெயில் தான் அடிக்குது, பார்த்து பத்திரமா இருங்க எல்லாரும். வெயில்லாம் போகாதீங்க, கத்தாரில் அந்தளவுக்கு வெயில். சிக்கன் 65லாம் செஞ்சுருக்காங்க சூப்பராக. பாயோட கை பக்கமும் ஒரு பக்கம் தான்.
ம் சரி அப்படியே சாப்பிட்டுட்டு வருவோம். என்ன இப்போ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ஃபீல் எந்த ஒரு இதுவும் இருக்காது. பட் பாய் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு திரும்பி வரும்போது அப்போ கூட ஒன்றும் தெரியாது. பட் ரூமுக்குள்ளே கால் எடுத்து வைக்கும்போது லைட்டாக கொஞ்சம் ஃபீலிங் இருக்கும். ஏன்னா நம்ம ரூமில் இருந்த ரூம்மேட்டு, ஸோ ஊருக்கு போகும்போது ரூமில் இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வேலை கொடுக்க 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 நமக்கு அது வந்து பழகிரும், சரியாக போயிடும். அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு பாய் 3 மாதத்தில் திரும்பி ரிட்டர்ன் வந்துடுவார். அப்போ போது கொஞ்சம் நமக்கு வந்து வேலைகள் வந்து கொஞ்சம் அப்படியே போய்கிட்டு இருக்கும். பட் நான் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சரி தான், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும். சரிங்களா? நம்ம ரூமில் உள்ள ரூம்மேட்டு வந்து போகும்போது ஒரு ரூம்மேட்டு வந்து அவங்க அங்கே இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்கும். சரிங்களா? சரி கைஸ், இப்போது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டாப்புல பாய். இப்போ கிளம்ப வேண்டியதுதான் ஏர்போர்ட்டுக்கு. அப்படியே போயிட்டு அவரை வழி அனுப்பி வச்சுட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி ஒரு டீயை ஒன்று குடிச்சிடுவோம். டீயை குடிச்சிட்டு அப்படியே போனோம்னாக்கா மோர் தென் பெட்டராக இருக்கும். சரிங்களா? வாங்க டீ கடைக்கு போயிட்டு மற்ற விஷயங்களை பார்ப்போம். கைஸ், இப்போ நம்ம வந்து கரக்கையிலுக்கு வந்தாச்சு. அங்கே பாருங்கள், பாய் அங்கே நிற்கிறாரு பாருங்க. வா, சும்மா அல்டிமேட்டாக இருக்காருங்க, அல்லுது. கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து அரைவல் ஆயாச்சு. இப்போ நாங்கள் வந்து டிபார்ச்சர் இதுக்கு போகிறோம். எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க போர்டிங் தெரியல. 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் பாயை நான் கொஞ்சம் அட்வான்ஸாக கொண்டு வந்துட்டேன். ஏன்னா லக்கேஜ் இதுக்கெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாய் இங்கிட்டு வந்து கதாநாயகன் மாதிரி வந்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, ஆமாம், போயிட்டு நல்லபடியாக ஆளை ஏற்றி விட்டுட்டு அப்படியே நம்மளை வீட்டுக்கு போவோம். ஏர்போர்ட்டுக்கே நம்ம அடிக்கடி நம்ம வர்றோம், அடிக்கடி சந்திக்கிறோம். ஏர்போர்ட்டுக்கு நமக்கு ரொம்ப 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 லிங்காக இருக்குது. ஆமாம், பாய் நல்லபடியாக கிளம்பிட்டாரு. இன்னும் கிளம்பல, போயிட்டு லக்கேஜ் போடுறதுக்காக வேண்டி இப்போது இந்த கவுண்டர் வழியாக போயிருக்காரு. ஸோ இந்த இதில் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் போய் நமக்கு லக்கேஜ் இதுக்கெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 1.5 கிலோ கொஞ்சம் கூட இருக்குது. பட் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் வந்து அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியலை. இவர் போயிட்டு இவர் போர்டிங் பாஸ் போயிட்டு போட்டுறது வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். நாங்கள் வெளியில் விசாரித்ததில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, கவுண்டரில் இருக்கிறவங்கள பொறுத்து இருக்குது ப்ரோ. கவுண்டரில் ஓகே ஸோ கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணி விட்றாங்க அப்படின்னாக்கா ஓகே நோ ப்ராப்ளம், நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இல்லை, நீங்கள் ஒரு கிலோவை நீங்கள் வெளியில் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னாக்கா பாவம் எல்லாத்தையும் பேக் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து பிரிக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். பட் இருந்தாலும் நம்ம பார்த்துக்குறோம் எப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேர் வந்து சென்ட் ஆஃப் பண்ண வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து நின்று அவங்கவுங்கள என்ன சொல்கிறது, ரிலேஷனு, ஃப்ரெண்டு, ஃபேமிலியை எல்லாத்தையும் வந்து அனுப்பி விட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து தகவல் வர வரைக்கும். அவங்கள்ட்ட இருந்து தகவல் வந்துருச்சு அப்படின்னாக்கா அவங்க வாட்டுக்குள்ள கிளம்பிடுவாங்க. இப்போ நமக்குமே வந்து பாய்கிட்ட இருந்து தகவல் வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம கிளம்பிடுவோம். ஸோ டோக்கன் வந்து நம்மள்ட்ட தான் இருக்குது. கேட்டுக்குரிய பாஸ், அதாவது கேட் பாஸ், சரிங்களா? இப்போ இதை வந்துக்கிட்டு நேராக என்ன பண்ணணும்னா, நேராக கீழே கொண்டு போயிட்டு நம்ம அந்த மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கார்டு நம்மக்கிட்ட வந்து ஓனர் வந்து ஏடிஎம் கார்டு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஏடிஎம் கார்டை பே பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து கிளம்பிடுவேன். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து போகணும். இங்கே நிறையா பேர் வந்து நம்மளே வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம மாட்டுகளை வந்து கேமரா தூக்கி வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன செய்கிறது இல்லையா? நம்ம வந்து ஒரு பிளாக்கர் மக்களுக்கு எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கிறோம் இருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது இது பண்ண வேண்டியதுதான். சரிங்க, இப்போது பாய் வந்து ஃபோன் பண்ணிட்டு, அது போக நேற்று வந்து வீடியோ வந்து வராத காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நேற்று எனக்கு எந்த வேலையுமே இல்லை. நான் வந்து ஏதாவது ஒரு வேலை இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இனிமேல் வீடியோ கொடுப்பேன். வேலை இல்லாத போது நான் என்ன வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறது? சும்மா போட்டு பேச முடியுமா? அப்புறம் நீங்கள் என்ன நினைப்பீங்க, என்னடா இது வீடியோ போடுறதுக்காக வேண்டி அவன் போடுறானா, இல்லை வந்து மக்களுக்கு வந்து நாலு விஷயத்தை சொல்லிக் கொடுப்போமே அப்படின்றதுக்காக வேண்டி வீடியோ போடுறானா அப்படின்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? ஸோ அதனால வந்து நான் வந்து எனக்கு வந்து இது பண்ணலை, வீடியோ எனக்கு இல்லை, அதனால் வந்து வீடியோ போடலை. ஸோ கன்னடுக்காக வேண்டி நான் வீடியோ எடுக்கணும், லைக்குக்காக வேண்டி வீடியோ எடுக்கணும் அப்படிலாம் நம்ம கிடையாது. பட் நம்ம ஒரு இதில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய வேலைப்பாடுகள் இதுகளை பற்றி நம்ம வந்து உங்களுக்கு கொஞ்சம் சொல்லுவோம். இப்படி வாங்க, அப்படி போங்க, இப்படி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்குறேன். மற்றபடி நமக்கு எந்த ஒரு நோக்கத்துலையும் நம்ம வந்து இது பண்ணலை, சரிங்களா? அதுதான் வந்து நேற்று வீடியோ வராதது காரணமே. இப்போ வந்து பாய் வந்து நமக்கு ஃபோன் பண்ண அடிச்சிட்டார் பாய்.
ஆ சொல்லுங்க பாய். இஸ்லாம் 7:30க்கா? சரி, இப்போ என்ன பண்ணட்டுண்ணா? சரி. ம் ம் ம்
பண்ணுறேன்.
இப்போ வந்து 7:30க்கு தான் வந்து கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்களாம், அதாவது போர்டிங். இப்போ நம்ம பாய் வந்து அப்படியே வந்து வந்துட்டாங்க. இப்போ இங்கே நிற்கிறாரு பாய். இப்போ பாய்கிட்ட நம்ம கேட்போம் என்ன சொன்னாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. பாய் என்ன சொன்னாப்ல? என்ன சொன்னாப்ல?
என்ன சொன்னாப்புல, உள்ளே போனேன், எடுத்து டிக்கெட்டை பார்த்தாப்புல, செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் மொபைல் எதாவது அடித்து பார்த்தாப்புல.
ஆ ம் ம்
மொபைல் அடித்து பார்த்துட்டு இது வந்து ஸ்ரீலங்கா வந்து 7:30க்கு தான் ஓப்பனு, 7:30 அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
சரி வெயிட்டிங்கில் வெயிட் பண்ணு உட்காரு அப்படின்னாங்க. நான் வெளியில் வந்துட்டேன். வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தானே போயிடும்.
ம் அப்போ நேரம் ஓடிடும், டைம் ஓடிடும்.
ம் ம்
வண்டியில் சீட்டு போடாமல் இருக்காங்க உட்காருது.
இங்கே எல்லாம் போட மாட்டாங்க, அது அங்கே அரைவலில் மட்டும்தான். கேஸ் அதோட வந்து நாங்கள் இந்த ஒரு மூளை ஓரமாக வந்து நிற்கிறோம். அதான் வந்து அரைவல். அரைவலில் வந்து நிறைய பேர் வந்து விசிட்டர்ஸை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து வந்து உட்காந்துருக்காங்க. கைஸ் இப்போ வந்து பாய்க்கு வந்து லக்கேஜ் வந்து அதிகமாயிருச்சு. இப்போ என் கையில் வந்து லக்கேஜை கொடுத்துட்டு போயிட்டார். ஒரு 3.5 கிலோ கிட்ட இருக்கு. நான் சொன்னேன் பாய்கிட்ட, பாய் லக்கேஜ் ஓவராக இருக்குது, அங்கே யாராவது சொல்லுவாங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நான் வீட்டில் போயிட்டு நான் மற்ற விஷயங்களை நான் சொல்கிறேங்க, சரியா? சரி கைஸ், இப்போ நம்ம பாயை வந்து வழி அனுப்பி வச்சுட்டு வந்தாச்சு. நான் வீட்டில் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? என்ன அப்படின்னாக்கா, இப்போ பாய் வந்து ஹேண்ட் கேரி மட்டுமே வந்து 11 கிலோ கொண்டு போயிருக்காரு. எத்தனை கிலோ? 11 கிலோ. அது போக இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் கீஸ்லேயுமே வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. அது அவங்க வந்து அக்செப்ட் பண்ணலை. எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சார் இதில் வந்து வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து இதில் வந்து வெயிட் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவன் பாய் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. ஏன்னா அதை ஒரு வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாக்லேட்டு, அப்புறம் பிள்ளைகளுக்குள்ள ஜல்லி, அதுக்கப்புறம் இந்த ஒரு இந்த பஞ்சு மாதிரியாக இருக்கிற மிட்டாய், இந்த இருக்கு பாருங்க இந்த மிட்டாய், இதெல்லாம் வந்து வாங்கி வச்சிருக்காரு. அப்புறம் இந்த ஜல்லி, ஸோ ஜல்லி இதுக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கவும் கொண்டு போக முடியலை. அதோட சார் உங்களுக்கு வந்து 7 கிலோ வந்து அலௌடு, இப்போ நீங்கள் 2 கிலோ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேணால் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 9 கிலோ நீங்கள் வந்து கொண்டு போய்க்கிடலாம்.
லக்கேஜ் வந்து ஓகே, பேக்கேஜில் இருக்கிற லக்கேஜ் வந்து ஓகே, அதில் ஒரு 1.5 கிலோ அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு நாங்கள் வந்து அனுமதிக்கிறோம். ஆனால் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து கொண்டு போக முடியாது, எடுத்துடணும் அப்படின்னு சொல்லவும் அதோட பாய் வந்து அப்புறம் அந்த டேட்ஸு எல்லாம் பறித்து வச்சுருந்தாரு. ஸோ அங்கே இருக்க டேட்ஸு அதெல்லாம் வந்து அவரால் கொண்டு போக முடியலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், என்கிட்ட கொண்டு வந்து பாய் இதை கொண்டு போய் ரூமில் வைங்க, நான் ஊருக்கு போயிட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் என்னென்னா அங்கேருந்து ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துட்டாரு. இப்போ இதில் நான் வந்து என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு 35 கிலோ அப்படின்னாக்கா 35 கிலோ வச்சுக்கோங்க. ஹேண்ட் கேரியில் வந்து 7 கிலோ அப்படின்னாக்கா 7 கிலோ வச்சுக்கோங்க. 1 கிலோ 1.5 கிலோ கூட வந்தாலும் அங்கே வந்து பிரச்சனை இல்லை, விட்றாங்க. அதுவும் இல்லாமல் சில நேரங்களில் வந்து பேசஞ்சர் எல்லாம் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அதுவும் ரேர் தான், சொல்ல முடியாது. ஸோ கவுண்டரில் இருக்கிறவங்கள பொறுத்து இருக்குது. அப்போது நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் பேக்கு, இந்த தோல் பேக் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு கொண்டு போகிறத விட ஸோ நீங்கள் வந்து ஹேண்ட் கேரிக்கு வந்து ட்ராலி பேக் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லது, அது ரொம்ப சேஃபு, சரிங்களா? ஸோ அதுக்கு தான் நான் வந்து இப்போ சொல்ல வந்தது. ரொம்ப கவனமாக நீங்கள் போங்க, கவனமாக எல்லா திங்ஸுகளையும் எடுத்துக்கிட்டு சேஃபாக போங்க. எக்ஸ்ட்ரா எதையும் வாங்கிட வேணாம், காசு வேஸ்ட்டாக போயிடும். ஊரில் போய் நீங்கள் செலவு பண்ணிக்கிடலாம், பிள்ளைகளுக்கு அங்கே போயிட்டு ஏதாவது நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். இப்போ வெளிநாட்டில் உள்ள பொருட்களே அங்கே வந்துருச்சு. என்ன கூட ஒரு 100 ரூபா 150 ரூபா வரும், வந்துட்டு போகுது. நம்ம இங்கேருந்து டியூட்டியை கட்டி கொண்டு போகிறதுக்கு அங்கே போய் 100 ரூபா 100 ரூபா 150 ரூபா செலவு பண்ணுறதுல பெரிய ஒரு விஷயம் ஆக போகிறது கிடையாது. இங்கே ஒரு கிலோவுக்கு வந்து இப்போ 90 ரூபா, 90 ரியாலு, 100 ரியாலு இப்படி கட்ட சொல்கிறாங்கனாக்கா அப்போ இது எவ்வளோ ஆச்சு? 2300 ரூபாய்க்கிட்ட ஆயிடுச்சு. இது தேவைதானா நமக்கு? தேவையில்லைல்ல. ஸோ அதனால் வந்து நான் சொல்ல வந்தது இதுதான் கைஸ். ஸோ நீங்களும் வந்து சாஃபர் போகிறீங்க, வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா, ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ லக்கேஜ் கொடுத்துருக்காங்களோ அவ்வளோ லக்கேஜை கொண்டு போகிறது ஸோ ரொம்ப நல்லது. அதிகமான லக்கேஜை ஏற்றிக்கிட்டு போயிடாதீங்க. இது பாயோடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பட் நான் போகும்போது எல்லாமே கரெக்டாக வச்சு கொண்டு போனேன். ஹேண்ட் கேரி 7 கிலோ 6.5 கிலோ இருந்துச்சு. அரை கிலோ கம்மி பண்ணி தான் கொண்டு போனேன். ஏன்னா நம்ம போகிற நேரத்துக்கு எப்படி என்ன ஏதுன்னு தெரியாது. அதனால நான் வந்து உங்களுக்கு வந்து இதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அப்புறம் மதியம் வந்து போட்ட பிரியாணி கொஞ்சம் இருந்துச்சு, அந்த பிரியாணி எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பருப்பு குழம்பு இருந்துச்சு, அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே பொழுது போக்கியாச்சு கைஸ். அவ்வளோதான். இப்போ மணி வந்து பார்த்தா 11 மணி ஆக போகுது. இனி வீடியோ எல்லாத்தையும் எடிட் பண்ணிவிட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். காலையில் இனி ஒரு ஆளாக இனிமேல் வந்து வேலை பார்ப்போம். 5 வண்டியும் ஒரு ஆளை கழுகணும், வீடை பார்த்துக்கிறணும், கொண்டுக்கிறணும், எல்லா இதையும் பார்த்துக்கிறணும். இது 3 மாதம் வரைக்கும், நவம்பர் 1 வரைக்கும் நம்ம வந்து பார்த்து கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஓகே கைஸ், இன்னொரு விளாக்ல சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thank you for வாட்சிங்.